நண்பர்களே வணக்கம். இன்று நாம் பேசப்போவது ஒரு பழங்கால ரகசியம். ஒருபுறம் மகாபாரதத்திற்குப் பின் கிருஷ்ணரின் யதுவம்சம் நாசமடைந்த துயரகரமான நிகழ்வு, மறுபுறம் பைபிளில் எழுதப்பட்ட பழைய ஏற்பாட்டின் மாமூல நாடாக கருதப்படும் இஸ்ரேலின் உருவாகும் வரலாறு. இந்த இரண்டு உலகங்களுக்கிடையே ஒரு தற்செயல் ஒற்றுமையா அல்லது நம்மால் உணர முடியாத ஒரு பழங்கால இணைப்பு இருக்கிறதா? ஒரு கேள்வி எழுகிறது. மகாபாரதப் போருக்குப் பிறகு கிருஷ்ணரின் வாரிசுகள் உண்மையில் உலகம் முழுவதும் பரவினார்களா? அவர்கள் யாரும் தங்கள் பழம்பெருமை மீட்டுக் கொள்வதற்காக மேற்கத்திய நாடுகளின் பக்கம் பயணம் செய்தார்களா? அந்த வழியில் இஸ்ரேலுக்கும் இந்தியாவுக்கும் தொடர்பு இருக்கிறதா? வாருங்கள் பார்ப்போம். IRAIVAZHI சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். மகாபாரதப் போருக்குப் பின் தன் கடமையை முடித்த கிருஷ்ணர் துவாரகையில் அரசராக ஆட்சி செய்தார். அவர் ஆண்டது ஒரு சாந்தியின் யுகம். ஆனால் அந்த சாந்திக்கு அடியில் ஒரு சாபம் சூழ்ந்து கொண்டிருந்தது. துரியோதனனின் தாயார் காந்தாரி தன் நூறு மகன்களின் கொடிய முடிவுக்குப் பிறகு தன் கண்களில் தீச்சுடர் போன்ற சோகத்துடன் கிருஷ்ணரை நேரில் பார்த்து ஒரு சபத்தைச் சொன்னாள். உன் குலமே அழிந்து போகட்டும். காலம் செல்லும்போது அந்த சாபம் உண்மையாக மாறுகிறது. முப்பத்து ஆறு ஆண்டுகள் கழித்து துவாரகையின் நிலத்தில் யதுவம்சத்தினருக்குள் வேறுபாடுகள் வெடிக்கத் துவங்கின. வாக்குவாதங்கள், காயங்கள், சண்டைகள், ஒருவரை ஒருவர் வெறுப்பதற்கான விதைகள் வளர்ந்தன. இறுதியில் புல்லாலான ஆயுதம் கூட விஷமாகி அவர்கள் ஒருவரையொருவர் கொன்றனர். இது ஒரு குருதிக் குளம். ஒரு மன்னனின் குலம் தானாகவே தன்னை அழித்துக் கொண்டது. பிரத்யும்னா, சம்பா, பலராமர் ஒன்றன் பின் ஒன்றாக வீழ்ந்தனர். இறுதியில் கிருஷ்ணர் உலகுக்கு தெய்வம். ஆனால் அந்த நிமிஷத்தில் ஒரு தனிமையான மனிதர். அவர் காட்டுக்குச் சென்று ஒரு வேடனின் அம்பால் உயிரை இழந்தார். முடிவில் துவாரகை, அந்த அழகான நகரம், கடலில் மூழ்கியது. ஒரு சகாப்தத்தின் இறுதி. துவாரகையின் அழிவுக்குப் பின் ஒரே ஒரு வம்ச வாரிசு மட்டும் உயிரோடு இருந்தார். அவர்தான் வஜ்ரா, கிருஷ்ணரின் பரம்பரையில் பிறந்த இறுதியவன். அந்த தருணத்தில் பாண்டவர்கள் உலகத்தை கடைவிட தயாராக இருந்தனர். ஆனால் அர்ஜுனன் தனது தோழனின் வாரிசை காப்பாற்ற தன் வில்லுடன் மறுபடியும் களமிறங்குகிறார். அவர் துவாரகையில் பிழைத்த பெண்கள், பிள்ளைகள் மற்றும் வஜ்ராவை ஹஸ்தினாபுரத்திற்கு அழைத்துச் செல்ல புறப்படுகிறார். அதே சமயம் ஒரு நரகக் காட்சி நிகழ்கிறது. வழியில் கொள்ளையர்கள் தாக்குகின்றனர். அர்ஜுனன், சாகசங்கள் செய்த வீரன், இப்போது அவனுடைய அம்புகள் செயலிழக்கின்றன. அவர் தனது வில்லை கையிலே பிடித்தபடியே தன் தெய்வீக சக்தி கைவிடுவதை திகைத்து நோக்குகிறார். அர்ஜுனனுக்கு இது முதல் முறையாக தோல்வி. ஆண்கள் பலர் போரில் விழுகிறார்கள். மகளிர், குழந்தைகள் மட்டும் உயிரோடு இருக்கின்றனர். வீரர்களின் குருதி வழிந்து யதுவம்சத்தின் ஒளி தீண்டப்படாத இருட்டில் நழுவுகிறது. வஜ்ரா இறுதியில் இந்திரபிரஸ்தத்தின் மன்னனாக முடிசூடுகிறார். ஆனால் மற்ற யாதவர்கள் அவர்கள் எங்கே சென்றார்கள்? அவர்கள் வரலாற்றில் எங்கே ஒளிந்தார்கள்? ஒரு மர்மம் இங்கே ஆரம்பமாகிறது. ஒரு வீழ்ச்சி, ஒரு பயணம், ஒரு மறைந்த வரலாறு. துவாரகையின் அழிவுக்குப் பின் அங்கு பிழைத்த சில யாதவுகள் மேற்கே கடல் வழியாக புறப்பட்டனர் என்று கூறும் ஒரு பரந்த பழமொழி நமக்கு கிடைக்கிறது. அவர்கள் சென்ற பாதை இப்போது நாம் வரைபடத்தில் பார்க்கும் சிரியா, எகிப்து, பாலஸ்தீனம் போன்ற மத்திய கிழக்கு நாடுகள். அந்த காலத்தில் இந்தியா ஒரு வளர்ந்த நாகரிகம், மத்திய கிழக்குடன் கடல் மூலமாக வணிகமும் கலாச்சாரமும் நடந்து வந்தது என்பது தொல்லியல் ஆதாரங்களாலும் நிரூபிக்கப்பட்டது. சிலர் சொல்கிறார்கள், இன்றைய இஸ்ரேல் நிலம் அதிக காலத்துக்கு முன் யதுவம்சத்தினர் கால் பதித்த இடமாக இருக்கலாம். அந்த யதவுகள் தங்களின் பாரம்பரியத்தையும் தங்களின் நாகரிகத்தையும் புதிய நிலத்தில் விதைத்திருக்கிறார்களா? அல்லது இது வெறும் ஒரு கற்பனையா? இல்லை, இது நம்முள் சிலர் நம்பும் பழமையான மறைக்கப்பட்ட ஒரு சுவடுதானா? இந்த சந்தேகத்தின் மர்மம் அடுத்த கட்டத்தில் அதிர்ச்சி தரும் ஒற்றுமைகளால் மேலும் ஆழமாகிறது. நண்பர்களே, இங்கேதான் நம்முடைய பயணம் ஒரு மர்மச் சுழலில் நுழைகிறது. யாதவ் கிருஷ்ணரின் வம்சப் பெயர், யேஹூதி யூதர்களின் அடையாளப் பெயர். இரண்டும் வெவ்வேறு மொழிகளிலிருந்தாலும் இவற்றின் ஒலிப்பில் ஓர் ஆழமான ஒற்றுமை. இது ஒரு சாதாரண தற்செயலா அல்லது ஒரு மறைபட்ட வரலாற்றின் மின்னலா? இதோ பாருங்கள், இன்னும் சில அதிர்ச்சி தரும் ஒற்றுமைகள். நாம் பார்ப்பது வெறும் பெயர்களின் ஒற்றுமையா? இல்லை, இங்கே ஒரு ஆழமான பண்பாட்டு ஒத்திசைவு உள்ளது. கிருஷ்ணர் யமுனை நதியில் இருந்து காப்பாற்றப்பட்டார். மகிஷியின் கொலைக்கெதிரான சதியிலிருந்து ஒரு சிறிய குழந்தை ஒரு குடத்தில் வைத்து யமுனை நதியில் தப்பவிடப்படுகிறார். அந்த குழந்தைதான் கிருஷ்ணர். அவர் பிறந்ததே ஒரு அச்சத்தின் மையத்தில். ஆனால் அந்த அச்சமே அவரை உலகம் தேடும் தெய்வமாக மாற்றியது. மோசே நைல் நதியிலிருந்து காப்பாற்றப்பட்டார். மிசிரத்தில் எபிரேய குழந்தைகள் வெட்டப்பட்டபோது ஒரு யூதத்தாய் தன் மகனை ஒரு கட்டில் போன்ற தொட்டியில் வைத்து நைல் நதியில் விட்டுவிடுகிறாள். அந்தக் குழந்தைதான் மோசே. அவர் பிறந்ததே ஒரு கொடூர அரசரின் ஆணையில். ஆனால் அந்த ஆபத்தே அவரை தத்தெடுத்து வளர்த்தது ஒரு இனத்தின் மீட்பராக. பலராமர் கிருஷ்ணரின் மூத்த சகோதரர், துணிவும் அறிவும் சமநிலை உணர்வும் கொண்ட தலைவர். கிருஷ்ணரின் பக்கத்தில் நின்றவர், தவிர்க்க முடியாத யுத்தத்தின் முன் அமைதி குரலாக இருந்தவர். ஆரோன் மோசேயின் மூத்த சகோதரர், பிறவியிலிருந்தே ஒரு பாஷணத் தலைவர். மோசே பேசுவதைத் தவிர்த்தபோது ஆரோனே தாயாரானார். அவர் யூதர்களுக்கான மத வழிகாட்டியாகும் ஆசாரிய சபையின் பிதாமகரானார்.
கோகுலம் கிருஷ்ணரின் புனித நிலம், முனிவர்களும் பசுக்களும் பசுமை சூழலுமாகிய அமைதி நிறைந்த கிராமம். அங்கே நம்பிக்கையும் கருணையும் இருந்தது. அது தேவகி பிள்ளையின் குழந்தைப் பருவத்தின் சாட்சி, ஒரு வாக்களிக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட பூமி. இஸ்ரேல் யூதர்களுக்காக தேவனால் வாக்குறுதி செய்யப்பட்ட நிலம். மோசே பல வருஷப் பயணத்திற்குப் பின் அந்த புனித நிலத்தை தனது மக்களுக்கு காட்டினார். இது ஓர் இனத்தின் அடையாளம், ஒரு விடுதலைக்கான நிலம். சாத்விக உணவு இந்திய மதப் பாரம்பரியத்தின் தெய்வீக உணவு. அறம், அன்பு மற்றும் கொலை செய்யாமை என்ற மூன்று குணங்களின் அடிப்படையில் இது உடல் மட்டுமல்ல, உள்ளத்தையும் தூய்மையாக்கும் உணவாகும். அதனால்தான் ரிஷிகள், யோகிகள் இதையே ஏற்றனர். காஷ்ருட் யூதர்களின் உணவுச் சட்டம். இது தெய்வ கட்டளை என்ற அடிப்படையில் அமைந்தது. கொலை செய்யும் முறைகள் கூட நியாயமாக இருக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். தூய்மை, ஒழுக்கம் மற்றும் தியாகம் இவை அதன் மூலக் கொள்கைகள். இவை அனைத்தும் ஒரே பாதையில் நடந்த நிகழ்வுகள் அல்ல. ஆனால் மனித நாகரிகங்கள் ஒரே வகை எண்ணங்களை பல்வேறு காலத்திலும் பல்வேறு இடத்திலும் உருவாக்கியிருக்கின்றன. இப்போது ஒரு கேள்வி, இந்த ஒப்புமைகள் எல்லாம் உண்மையிலேயே எந்த தரவுகளால் ஆதரிக்கப்படுகின்றன? வரலாற்று நூல்கள் என்ன சொல்கின்றன? யூத மத வரலாறு கிறிஸ்து முன்னர் இரண்டாயிரமாம் ஆண்டில் ஆபிரகாம் என்ற ஒரு தீர்க்கதரிசியால் தொடங்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. அந்த காலத்தில் தேவன் அவருடன் ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறார். அந்த உடன்படிக்கையே யூத இனத்தின் பிறப்பாக மாறுகிறது. மோசே கிறிஸ்து முன்னர் ஆயிரத்து முன்னூறாம் மிசிரத்தில் அடிமைகளாக இருந்த யூதர்களை விடுவிக்க வந்த தலைவன். தெய்வத்தால் சட்டங்கள் அளிக்கப்பட்டவர். தோரா யூதர்களின் புனித நூல் அவருடைய வாழ்வின் அடையாளமாகும். மகாபாரதம் கிறிஸ்து முன்னர் மூன்றாயிரத்து நூறாவது இந்திய வரலாற்று கூறுபடி மகாபாரதப் போர் கிறிஸ்து பிறப்புக்கு முன் மூவாயிரத்து நூற்று முப்பத்தி எட்டில் நடந்திருக்கலாம். கிருஷ்ணர், பாண்டவர்கள், துரியோதனர் இவர்கள் அனைவரும் அந்தக் காலத்தின் கதை நாயகர்கள். யதவகுலத்தின் அழிவும் துவாரகையின் மூழ்கலும் அதனைத் தொடர்ந்து நடந்ததாக கூறப்படுகிறது. அதாவது யதவர்கள் அழிந்த காலம் மோசே பிறந்த காலத்திற்கும் ஆபிரகாமின் காலத்திற்கும் முன்னதாக இருக்கிறது. சுமார் ஆயிரம் முதல் ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் இடைவெளி. இந்த நேர கணக்குகளை பாருங்கள். இவை இரண்டு வேறு நாடுகளில் வேறு நாகரீகங்களில் நிகழ்ந்தவை. ஒரே நேரத்தில் இல்லை, ஒரே காலச் சுழற்சியில் இல்லை. முக்கியமானது, தொல்லியல் ஆதாரங்கள் இல்லை. துவாரகையின் இடம் தொடர்பாக பல ஆய்வுகள் நடந்தாலும் மிகவும் தெளிவான சர்வதேச அளவில் ஏற்கப்படும் ஆதாரங்கள் கிடையாது. அதேபோல் யதவகுலம் மேற்குலகிற்கு பயணித்ததாகவும் அவர்கள் யூதர்களாக மாறியதாகவும் ஐதீகங்கள் மட்டும்தான் உள்ளன. அகாடமிக் உலகம் இது அனைத்தையும் கற்பனையாகவே கருதுகிறது. இது மைத்தாலாஜிக்கல் சின்க்ரிசிசம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது வெவ்வேறு நாகரிகங்களில் உருவான கதை வடிவங்கள் ஒருபோதும் கலந்துவிடும்போது உருவாகும் ஒத்திசைவுகள். ஆனால் இந்த ஒற்றுமைகள், இந்த கதைகளின் நிலையான பதிப்புகள் அவை ஏன் இவ்வளவு ஒரே மாதிரியானவையாக தோன்றுகின்றன? அதற்கான பதில், மனித பண்பாடு ஒரே மாதிரியான சவால்களை சந்திக்கும்போது ஒரே மாதிரியான தீர்வுகள் தோன்றும். நீரிலிருந்து குழந்தையை காப்பாற்றுவது ஒரு சக்தி வாய்ந்த கதை தொகுப்பாக இருக்கலாம். வாக்களிக்கப்பட்ட நிலம் ஒரு போராட்டத்தின் முடிவாகும் கனவு நிலை. தண்ணீர், உணவு, சகோதரர்கள், இது அனைத்தும் அறம், பயணம், சோதனைகள் எனும் தத்துவங்களை வெளிப்படுத்தும் வழிகள். இறுதியாக இந்த கோட்பாடுகள் எதற்கு? இந்தியாவும் இஸ்ரேலும் இரண்டு பழங்கால நாகரிகங்கள், மிகப்பெரிய ஆழமும் தத்துவமும் கொண்டவை. அவற்றிலிருக்கும் சில ஒற்றுமைகள், அது வரலாறு அல்ல, அது கலாச்சார ஒத்திசைவு. இது பண்பாட்டு ரகசியம். இதில் உண்மை இருக்கலாம் அல்லது கற்பனையாயிருக்கலாம். ஆனால் இவை நம் புராணங்களின் ஆழத்தையும் மனித மனத்தின் தேடலையும் காட்டுகின்றன. நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ரசித்தீர்களா? உங்கள் எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும்.